என்னடா எட்டு வந்தியா?
இல்லண்ணா.
என்னாச்சு?
அது
அவனுங்களை புடிச்சிட்டு போன நடுவுல போலீஸ்காரனுங்க வந்து கேப்ரா பண்ணிட்டானுங்க. அந்த கிரி கபதிக்கிறானு அண்ணி சும்மா இருன்னு.
டேய்,
அந்த கிரி வீட்டுக்கு போனா அங்க வந்து பிடிக்கிறானுங்க. ரோடு ரோடா எங்களை வேற வந்து தொத்துறாங்க. போலீஸ்காரனுங்க தாள் எடுத்துட்டானுங்கண்ணே.
யாரா இவன்?
புதுசா சேர்ந்துருக்கானே.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்த?
ஹைதராபாத்ல மஸ்தான்ட்ட வேலை செஞ்சேன்.
ம், ஒழுங்கா வேலை கத்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல போலீஸ்காரனுக்கு கொடுக்கறத குத்து உன்ன எங்களை போட்டு சாவடிக்கிறானுங்க அவனுங்க.
ம், வர சொல்ற அவனை.
டேய் நீங்க பிறந்த நேரம் சரியில்லையா இல்ல திருட ஆரம்பிச்ச நேரம் சரியில்லையான்னு எனக்கு தெரியாது.
சார்,
ஆனா ரொம்ப கொடுத்து வச்சவனுங்கடா.
ஆ
இன்ஸ்பெக்டர் வீட்ல, இன்ஸ்பெக்டரோட கீப்பு வீட்ல, ரெண்டு வீட்லயும் ஒரே நேரத்துல இட திருடுவீங்க. போலீஸ பார்த்தா உங்களுக்கு கேன பையன் மாதிரி தெரியுதா? தெரிஞ்சுதான் பண்ணீங்களாடா?
சார் தெரிஞ்சா ஏன் சார் எடுக்க போறோம்? சாதாரணமா நாங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம் சார்.
ம்
அட்ரா.
சார், அடிக்காதீங்க, அடிக்காதீங்க சார், சார் வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார்.
ஏய் நிறுத்து. ஏண்டா ஒரு அஞ்சை இங்க கொடுத்துட்டு இன்னொரு அஞ்சை பிரிச்சுக்கலான்னு பிளான் பண்ணீங்களா? போலீஸ்காரனை பார்த்தா கிள்ளுக்கிற மாதிரி தெரியுதா? இன்னொரு அஞ்சு லட்ச ரூபாய் எங்கடா?
எந்த அஞ்சு லட்சம் சார்?
மவன உங்களெல்லாம் அட்ரா. அடி,
நிறுத்துங்க சார். என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் அடிக்காதீங்க சார். நான் கொஞ்சம் யோசிக்கணும். இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
மறுபடியும் முதல்ல வந்து ஆரம்பிக்கிறீங்க.
சுற்றவா சார்?
சொல்றோம்.
கொடுத்துட்றேன் சார்.
<laughs>
வணக்கம் அண்ணா. ஏரா ரைட் ஹேண்ட், நல்லா இருக்கியா? <laughs>
நீ என்ன பெரிய பருப்பா?
ஆ, என்ன ஆயிடுச்சண்ணா?
சும்மா சீன் போடாத. என்னோட ஆளுங்களை எதுக்காக நான் துரத்துற?
உங்க ஆளுங்கள் நான் என்ன துரத்துறேன்?
ஏய், ஏற்கனவே நான் செம்ம காண்டுல இருக்கேன். இன்னும் மேலே காண்டு பண்ணாத. உன் போலீஸ்கார புத்தியை என்கிட்ட காட்டிட்டே இல்லை.
ம்
திருட்டு திருட்டு பசங்கடா.
ம் அண்ணா கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
துக், வெக்கமா இல்லை உனக்கு? என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு?
நானா அவர் சொல்றது கரெக்ட் தானா?
எதிரா கரெக்ட்?
டேய்
அவனுங்களை தொத்தின்னு வந்தது இவரு கிடையாது, வேற போலீஸு.
டேய், உனக்கு எதுவும் தெரியாது, பேசாம இரு.
ஏ நெசம் தானே, அவரை விட்டுருங்க, அவருக்கு ஒன்றும் தெரியாது.
ஏ சுப்ர, ஓரா பேசினா கொன்னுடுவேன். வாயை மூடிக்கிட்டு நில்லு.
ஐயா என்ன வாரா பேசுறீங்க, இது வேலைக்கு ஆகாது. என்னங்க இந்த கண்ணை நீங்களே வச்சுக்கோங்க.
டேய் சொட்ட சொட்ட, உனக்கு எதுவும் தெரியாது, சுமார்.
அண்ணா நீயே சொல்ல, அந்த கிரி வீட்டுக்கு வந்தது இந்த போலீஸ் கிடையாதுல்ல?
ஆமா, இவங்க இல்லதான், நீ சுமார்.
ரோட்ல துரத்தின்னு வந்த போலீஸ் இந்த போலீஸ் கிடையாதுல்ல?
அபே
கரெக்டு தான்டா, ஆனா இது
கரெக்டு கரெக்டுன்னு என்னையே மாட்டி நிக்கிறியண்ணா.
டேய், இதுக்கு முன்னாடி பல விஷயம் நடந்திருக்கு, உனக்கு தெரியாது. நீ பேசாம மூடிக்கிட்டு இரு.
தெரியாதுன்னா சொல்லணும், அதை விட்டு வாரா பேசினுக்கிறாரு. நீ சொல்ல.
இந்த டப்பாவை யார்கிட்டயாவது எங்கேயாவது பார்த்தா நீங்க யாரும் கண்டுக்க கூடாது. இது உன் கீ, இது கான்ஸ்டபிள் கீ.
இது என்ன டப்பா?
இப்படி தெளிவா சொன்னா புரிஞ்சுக்க போறேன். அது என்ன மேட்ரோ நீயே பாத்துக்கண்ணே. தேவையில்லாம ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கின்னு.
கடைசி தடவையா சொல்றேன்.
நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலண்ணா.
ஏய், உன் ஆளுங்க அந்த மெடிக்கல் ஷாப்ல இருக்கிற ஹரி பின்னாடியும் கிரி பின்னாடியும் சுத்துறாங்கல்ல.
ஹரி பின்னாடி கிரி பின்னாடியா? அவங்க யாருன்னா?
எதா என்னடா அவன் யாருன்னு கேக்குறான்? ஏய், சூப்பர் எடுத்துட்டு வாடா, எனக்கு புரியவை.
உன் எஸ்ஐ என் கான்ஸ்டபிள் மூணு நாளா எங்க ஆளுங்க பின்னாடி சுத்துறாங்க.
போய் அவன்கிட்ட கேளு.
எங்க எஸ்ஐ பிடிச்சிருக்கிறது உங்காளா?
யாரால இருந்தா உனக்கு என்னடா, முதல்ல விடணும்னு சொல்லு. என்னோட கோடி ரூபாய் சரக்கு அவனுக்கிட்ட இருக்கு. ஓ, எஸ்ஐக்கு முதல்ல ஃபோன் பண்றோம். Useless fellow.
Sir சொல்லுங்க சார்.
ஏய், போன் கொடு.
யார்கிட்ட சார்?
எஸ்ஐ கிட்ட கொடு.
Okay sir. Sir உங்களுக்கு தான் சார்.
யாரா?
Inspector sir.
அவர் ஒருத்தர். சார் சொல்லுங்க.
ஆமா, நீ ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆட்டைய போட்டியா?
ம் ம் ம்.
எங்க இன்ஸ்பெக்டர் சின்ன வீட்லயா?
இல்லை, இன்ஸ்பெக்டர் வீட்டில்.
இன்ஸ்பெக்டர் வீட்ல திருடினது நான் தானே?
இல்லை, நான் தான்.
அப்ப நான் திருடினது
இன்ஸ்பெக்டர் கீப் வீட்டில்.
அடங்கப்பா டேய், சத்தியமா நீ சாதாரண ஆளே இல்லையா? ஒருவேளை இவங்க மட்டும் பிடிக்காம இருந்துருந்தா அந்த அஞ்சு லட்சம் ரூபா எடுத்துட்டு ஜம்ப் ஆயிடலான்னு பாத்தியா?
இல்லை, அது
எல்லா ஊருக்கு வந்ததுல இருந்து உன்னதாயா அண்ணனா நினைச்சேன். இனிமே நீ என்கிட்ட பேசாத, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
சாரிடா, நீ என்கிட்ட பேசலனா எப்படி மன்னிச்சிடுறா.
இந்த சின்ன பையனை மாடு மாதிரி அடிச்சாங்களே, வாய் திறந்தியா? மூடிட்டு தானே உட்காந்துட்டு இருந்தேன், ஒத்துக்கல.
நீ கூட தான் என்கிட்ட சொல்லாம எஸ்கேப் ஆன.
சரி, இப்ப நான் உன்கிட்ட எதுவுமே பேச மாட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் பேசுறேன். கையெடுப்போம்.
ஏ ராஜா
சார்
யோ, அசிங்கமா திட்ட வச்சிடாத, கையெடுத்துரு.
ஏதோ தப்பு நடந்து.
விலங்க கழட்டு.
என்ன சார் சொல்றீங்க?
சொன்னது புரியல, விலங்க கழட்டு.
Okay sir.
போங்கடா.
நிஜமாவே நாங்க போலாமா சார்?
ஏன் வருத்தமா இருக்கா?
ஐயோ இல்லவே இல்லை சார்.
இன்னொரு தடவை உங்களை இங்க பார்த்தேன் கொன்னு போட்டுருவேன்.
ஆ ஆ Okay sir.
போங்கடா.
Yes sir.
ஏய், போன் கொடு.
சொல்லுங்க சார். யார்கிட்ட சார்?
எஸ்ஐ கிட்ட குடுறா.
சார் உங்களுக்கு தான் ஃபோன்.
யாரா?
இன்ஸ்பெக்டர்.
இவர் ஒருத்தர். சார்
போனை நான் புடுங்கிறதுக்கு வச்சிருக்கியா?
இல்லையே, ஏன் என்னாச்சு?
உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்றது?
ஓ பண்ணீங்களா? ஆ ஆமாம் சார், ரெண்டு மிஸ்டு கால்ஸ் இருக்கு. பேட்டரி வீக் ஆயிடுச்சுன்னு சைலண்ட்ல போட்டிருந்தேன்.
ம் சரி சரி, அவங்கள ரிலீஸ் பண்ணு.
அப்போ அஞ்சு லட்சம்
அது தேவையில்ல, விட்டுரு.
தேவையில்லையா? அப்படின்னா நான் வச்சுக்கிட்டுமா?
ஒடே லூசு பையில, அவங்கள அங்கே விட்டுட்டு ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு வந்து சேரு.
Okay sir.
ஆ சொல்லிட்டானே.
ஃபர்ஸ்ட் டைம் அதனால விடுறேன், நெக்ஸ்ட் டைம் செஞ்சு போட்டுருவேன்.
ஆ
சோறு வேணுமா?
ஆ,
கிளம்பு.
அம்மா உங்களை விளக்க மாத்தால அடிச்சப்ப கூட நான் வருத்தப்படல சார். இவன் யார் சார் உங்களை திட்டுறதுக்கு? நீங்க கண்டுக்காம இருக்கிறதுனால தான் அவன் இங்க பிசினஸே பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களை பகச்சுக்கிட்டா அப்புறம் அவன் நிலைமை அதோ கதிதான்.
கேவலம் ஒரு கான்ஸ்டேபிள் கூட என் மேல பரிதாபப்படுற பொசிஷன்.
இந்த ரவுடி கும்பல் எங்க இருக்குன்னே தெரியலையே. Hello auto auto
auto.
எம்மா ஓ போனா.
அப்பா
எப்பா
ஏய் ஏய், இது ஷேர் ஆட்டோ இல்ல தம்பி.
யார் நீ?
ஏய், என்ன இது?
எப்பா யார் பண்ணி? ஹலோ ஹலோ பிரதர், ஐயோ யார்?
ஏய்,
ஹலோ பிரதர், ஹலோ, இது ஒன்றும் ஷேர் ஆட்டோ இல்லை, நீங்க இறங்குங்க. ஹலோ உங்களுக்கு ம்
டேய் வண்டி நிறுத்துடா.
என்னடா முன்னாடி ரெண்டு பேர் ஏறானுங்க?
ம்,
ஓ ஓ இதானா மேட்ரு. நம்மள ஆட்டோல டொக்கா மாட்டி விட்டானுங்க.
என்ன பாக்குற? வண்டி எடு.
ஆ ஆ அண்ணன் எங்க சொல்றாரோ அங்கேயே வண்டியை ஓட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம் ஆமாம்மா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க பயப்படவே இல்லை.